Mahanadhi சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப விஜய், கிருஷ்ணா, கிருஷ்ணாவோட அம்மா, தங்கச்சி இவங்க எல்லாருமே பசுபதியை அனுப்புன ஆளு தான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடுறாப்புல. கிருஷ்ணா தான் நம்ம விஜய் கிட்ட கையும் களவுமா மாட்டினாப்புல. ராகவ கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது எப்படியோ அவங்க அம்மாவையும் தங்கச்சியும் அங்கிருந்து தப்பு தப்பிக்க வச்சு கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி நைட் டைம்ல யாருக்கும் தெரியாம கிளம்பும் பொழுது கரெக்டா நம்ம விஜய் கார் முன்னாடி வந்து நின்று மறிச்சு அவங்க எல்லாத்தையும் அடிச்சு இழுத்துக்கிட்டு போய் எல்லாருக்கும் மத்தியிலையும் இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுக்காரரோட மனைவியே இல்லை அப்படின்னு இப்போ எல்லா உண்மையுமே விஜய் நிரூபிச்சிடுறாப்புல. இது வரைக்கும் நம்ம காவேரியோட அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இல்லாதையும் பொல்லாதையும் கண்டபடி பேசிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? இப்போ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பசுபதியோட செட்டப் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் என்னெல்லாம் பண்ண போறாங்க அப்படிங்கிறதான் தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.